காலைதோறும் புதியவை. தேவனை மகிமைப்படுத்தும் இடம். பிப்ரவரி 17. கர்த்தர் ஆபிரகாமுக்கு தரிசனமாகி, உன் சந்ததிக்கு இந்த தேசத்தை கொடுப்பேன் என்றார். ஆதியாகமம் 12:7. பலிபீடம் என்பதற்கு ஓர் உயர்த்தப்பட்ட இடம் என்றும், ஆண்டவரை உயர்த்தி மகிமைப்படுத்தும் இடம் என்றும், தேவனுக்கு ஸ்தோத்திரங்களை பலியாக செலுத்தும் இடம் என்றும், காணிக்கைகளை செலுத்தும் இடம் என்றும், தேவனோடு பயணிக்கும் ஓர் திட்டமிட்ட ஒழுங்குபடுத்தப்பட்ட வாழ்க்கை முறை என்றும் பொருள்படும். கர்த்தர் சொன்னார், அவர்கள் நடுவிலே நான் வாசம் பண்ண எனக்கு ஒரு பரிசுத்த ஸ்தலத்தை உண்டாக்குவார்களாக. யாத்திராகமம் 25:8. அந்த பரிசுத்த ஸ்தலத்தில் மூன்று அமைப்புகள் இருந்தன. முதலாவது பிரகாரம் என்றும், இரண்டாவது பரிசுத்த ஸ்தலம் என்றும், மூன்றாவதாக மகா பரிசுத்த ஸ்தலம் என்றும் சொல்லப்பட்டது. இதில் பிரகாரத்தில் இருக்கும் தகன பீடம், அதாவது பலிகளாகிய ஆடுகளை தகனிக்கும் இடமாக காணப்பட்டது. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து சிலுவையில் நமக்காக பலியானார் என்பதை அடையாளப்படுத்தியது. எந்த ஒரு மனுஷனும் முதலாவது இதை விசுவாசிக்க வேண்டும். விசுவாசம் இல்லாமல் ஒருவனும் தேவனிடத்தில் வரான். அதே பிரகாரத்தில் தண்ணீர் தொட்டி இருந்தது. தண்ணீர் சுத்திகரிக்கும் தன்மை கொண்டது. ஜீவ தண்ணீராக இயேசு கிறிஸ்து நமது பாவங்களை கழுவுகிறார் என்பதை அடையாளப்படுத்துகிறது. விசுவாசித்த பின் ஒருவன் தண்ணீர் முழுக்கினால், அதாவது ஞானஸ்நானத்தினால் சுத்திகரிக்கப்படுகிறான். பரிசுத்த ஸ்தலத்தில் இருந்த மூன்று பொருள்களில் ஒன்று குத்துவிளக்கு. ஆசரிப்பு கூடாரத்திற்கு எப்பொழுதும் வெளிச்சம் கொடுத்து கொண்டிருந்தது. நான் உலகத்துக்கு ஒளியாயிருக்கிறேன் என்று இயேசு கிறிஸ்துவின் குணத்தை அடையாளப்படுத்தியது. அதுபோல நாமும் உலகத்திற்கு வெளிச்சம் கொடுக்கிறவர்களாக, சத்தியம் என்னும் வெளிச்சத்தை நமது வாழ்க்கையில் பிரகாசிக்கிறவர்களாக இருக்க சொல்லுகிறது. இரண்டாவதாக, மேஜையில் இருந்த அப்பம் ஆசாரியர்களுக்கு உணவாக இருந்தது. இயேசு நானே ஜீவ அப்பம் என்று சொல்லுகிறார். ஒருவன் பிழைப்பதற்கு இயேசுவாகிய அப்பத்தை புசிக்க வேண்டும். அதாவது சத்திய வசனமாகிய உணவை தினமும் உண்ண வேண்டும். வேதத்தை வாசிக்காமல் ஒரு விசுவாச ஜீவியம் இல்லை. மூன்றாவதாக தூபபீடம். தூபம் ஆசரிப்பு கூடாரத்தை நிறைத்தது. ஜெபம் ஒரு கிறிஸ்தவ ஜீவியத்தின் முக்கியமாக ஒன்றாக காணப்படுகிறது. காலையிலும் மாலையிலும் மற்ற எந்த நேரத்திலும் ஆண்டவருக்கு ஜெபத்தை ஏறெடுப்பது அவசியம். ஜெபமில்லாத வாழ்க்கை ஒரு கூரை இல்லாத வீடு என்பதாகும். தேவனோடு நல்ல உறவை வைப்பதற்கு ஜெபமே வழி. வெற்றிகளை தருவது ஜெபமே. ஜெப ஜீவியமே கிறிஸ்தவ ஜீவியம். ஜெபிக்காதவன் விசுவாசி அல்ல. எனவே ஜெபிப்போம், நல்ல விசுவாசியாக ஜீவிப்போம். ஜெபம், விசுவாசம், பரிசுத்த ஜீவியம், வார்த்தையாகிய அப்பம், பரிசுத்தவான்களின் ஜெபம் நிறைந்திருக்க கிருபையை தாரும். ஆமேன்.